ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஹெல்த் டிப்ஸில் உளுந்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். உளுந்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகைகள் இருக்குது. கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, அன்றாட நம்மளுடைய சமையலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பொருள். எல்லாரும் இப்போ நாகரிக காரணமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கருப்பு உளுந்தை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துடுறாங்க. அதனால் அதிகமாக எடுத்துக்கொள்வது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்து தான் வந்து அதிகமாக எடுத்துருப்பாங்க. இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா காலையில் எல்லாருமே டிஃபன் அப்படி தான் சாப்பிடுவீங்க. அந்த டிஃபனுக்கு வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய பருப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்து தான் அதிகமாக வந்து மோஸ்ட்லி எல்லாருமே யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதுவும் சத்து தான் இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் அந்த வெள்ளை உளுந்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான் அப்படின்னு தான் சொல்லணும். கருப்பு உளுந்தில் எந்த அளவுக்கு நமக்கு சத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது குறித்து, அதனுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கருப்பு உளுந்தில் நமக்கு என்னென்ன ஆரோக்கியங்கள்லாம் வந்து கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கருப்பு உளுந்தில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு மற்றும் மூட்டு வலிகளுக்கு நன்மைகள் பயக்கக்கூடியது அப்படின்னு தான் சொல்லணும். இடுப்பு, முதுகு மற்றும் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து நிவாரணத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்களில் நிறையவே வந்து பார்த்திங்கன்னா சிரமத்தை வந்து சந்திச்சிருப்பீங்க. அந்த சிரமங்கள் வந்து இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கருப்புளுந்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. உளுத்தங்கஞ்சியாக உட்கொள்ளும் பொழுது உங்களுடைய உடலானது வலிமை பெறும். அதேபோல் எலும்புகளினுடைய அடர்த்திக்கு உதவக்கூடியது கால்சியம் சத்து இல்லைங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே கால்சியம் சத்து இருக்குது. கருப்புளுந்தில் கால்சியம் மட்டும் கிடையாதுங்க, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் இது நிறையவே வந்து இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்புளுந்து நீங்கள் இப்போ ஒரு ஏதோ ஒரு அடிபட்டுருச்சு, இப்போ நீங்கள் வந்து அந்த அடிப்பட்டதை சரி பண்ணணும் அப்படிங்கும் பொழுது அந்த அடிப்பட்ட இடத்த வந்து நடக்க முடியல, பெயினாக இருக்குது, சுளுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மருத்துவத்தை அணுகுனீங்க அப்படின்னா அந்த மருத்துவத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு கட்டு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாவு கட்டு எதில் வந்து ரெடி பண்ணுறாங்க, அந்த கருப்பு உளுந்தில் தாங்க ரெடி பண்ணுறாங்க. அந்த கருப்பு உளுந்தோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா முட்டை வெண்கருவும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி தான் நமக்கு அந்த மாவு கட்டையே போடுறாங்க இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கிலீஷ் மருத்துவத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குது, நம்மளுடைய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சமையல் பொருட்களும் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எலும்பு தொடர்பான பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சரி செய்யக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த கருப்பு உளுந்துக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த கருப்பு உளுந்தானது வந்து பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடியது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது, இதில் உள்ள சத்துக்கள், நார்ச்சத்து, இரும்பு சத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைச்சிருது. கால்சியம் சத்து கிடைச்சிருது. ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கும் பொழுது எலும்பு பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை உள்ளவர்களுக்கு இந்த ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த உளுத்தம் பருப்பை தொடர்ந்து கொஞ்சம் சிறிதளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சமையலில் நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. அன்றாடமும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த கருப்பு உளுந்தானது வந்து பார்த்திங்கன்னா பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகரித்து கொடுக்கும். ஸோ அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பொருள் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கருப்பு உளுந்து தாங்க. ஸோ எல்லா பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா நிவர்த்தி கொடுப்பது இந்த உளுந்து. ஸோ அதனால் இந்த பார்த்திங்கன்னா நம்ம உணவில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. இப்படி எடுத்துக்கொள்ளும்போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியங்களானது மேம்பட்டு காணப்படும். இந்த தகவலானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடியதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு பயன்பெற்றிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்களுடைய குடும்ப உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடைட்டு மீண்டும் இது போன்ற ஒரு ஹெல்த் டிப்ஸுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.